Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க youtube ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
நான் ஒரு தேங்காயை உடச்சி சில்லு எடுத்து கடிக்கிற சின்ன பையன் வச்சுக்கேன், ஒரு நோட்டம் செல்லாதுன்ட்டு நாட்டை எப்படி மாற்ற முடியும்? உழவர்குடி டெல்லியில் போய் என்ன கேட்டான்? குடியரசுத் தலைவர் பதவியாக கேட்டேன். இது இந்தியாங்கிற நாடா, அதானி அம்பானி வீடா? அது வந்து இது வந்து திட்டமிட்டது தானே தம்பி. இது எங்கே பிறக்குது பார்த்தீங்கன்னா, இந்து இந்தி இந்தியா, இதுலேருந்து தான் இது வருது, இதுலேருந்து தான் இது வருது. ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி, அது ஒரே கல்வி, ஒரே வரி. உங்களுக்கு புரியுது இல்லை? அது ஒரே கல்விக்கு தான் அந்த சிபிஎஸ்சி வருது, மத்திய அரசு பள்ளி. அங்கே சமஸ்கிருதம் இந்தி கட்ட அங்கே பயிற்றுவிக்கப்பட்டது. நீங்கள் இந்தி படித்தா தான், சமஸ்கிருதம் படித்தா தான் முதல்ல தெரிஞ்சால் தான் மருத்துவராக முடியுங்கிற ஒரு காலம் இருந்துச்சு. அதை மாற்றி கொண்டு வந்தோம். இப்போ இந்தி படித்தா தான் மருத்துவராக முடியுங்கிற காலத்தை உருவாக்கிட்டாங்க. இப்போ இந்தி படிக்கலைன்னா நீங்கள் மருத்துவராக முடியாதுன்னா நீங்கள் பெருசாக சண்டை போடுவீங்க. அது இல்லாமல் NEET, national eligibility entrance test அப்படிங்கும்போது அவன் வந்து வேறு வழி இல்லை அப்படின்னு இப்போ போகும்போது நீங்கள் வந்து கிராமப்புறமான உள்ள தமிழ்நாட்டில் இருந்து யாருமே இனி மருத்துவராக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இது ஒரு சமூக நீதி போராடி பெற்ற இடஒதுக்கீடு, அந்த சமூக நீதிக்கே எதிரான ஒரு கொள்கை. இப்போ நீங்கள் வந்து இப்போ அரசு வச்சுருந்த 50 விழுக்காடை எடுத்துக்கிட்ட போது சேவை செய்யும்போது சில மதிப்பெண்கள் கிடைக்குது. அதனால ஏழை கிராம மக்களுக்கு, நான் கிராமப்புற மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு ஒரு மருத்துவ வசதி கிடைச்சி கொண்டு இருந்தது. இப்போ அதில் மதிப்பெண்ணும் இல்லாதனால எந்த பயனும் இல்லைன்னா அவன் படிச்சுட்டு போய் சேவை செய்ய போக மாட்டான், அரசு மருத்துவமனைக்கே வேலை செய்ய வரமாட்டான். இங்கே வந்து எனக்கு வந்து தேசிய கட்சிகளின் தேவை என்ன? இப்போ பாரதிய ஜனதா எனக்கு எதுக்கு? அப்போ தானே நாங்கள் நீங்கள் வளருவீங்க. இப்போ எனக்கு எதுக்கு? நான் வந்து கட்சி அதையெல்லாம் விட்டுருங்க, நான் ஒரு இந்த மண்ணின் மகனாக நான் கேட்குறேன், நீ எதுக்கு நிற்ப? எனக்கு கச்சத்தீவு அதை கொடுத்தது கொடுத்தது தான், அணுவில் அதை எதிர்த்தா நாங்கள் தேச துரோகி. மீத்த நெறிகாற்று எடுக்கணும், ஹைட்ரோ கார்பன் எடுக்கணும், எதுக்கு நிற்ப? எதுக்கு நீ முல்லை பெரியாற்று நதிநீர் உரிமைக்கு நின்று எனக்கு பெற்றுக் கொடுப்பியா? இல்லை. இல்லை பாலாற்றின் குறுக்கான அதை தடுப்பியா? இல்லை பவானி ஆற்றின் குறுக்கான அதை தடுப்பியா? எதுக்கு நிற்பீங்க நீங்கள்? எதுக்கு நிற்பீங்க? காவிரி மேலாண்மை வாரியம் ஏன் அமைக்கலை? பதில் இருக்கா? காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும்னு போனீங்கன்னா கர்நாடகாவில் நீங்கள் ஆளுகிற உயரத்தில் இருக்கிறீங்க, அங்கே தோற்று போவீங்க, மறுபடியும் காங்கிரஸ் வந்துடும். காங்கிரஸும் பேசாது, காங்கிரஸ் பேசுனா பாரதிய ஜனதா வந்துடும். அப்போ ஒரு மாநிலத்தில் இருக்கிற அந்த மாநில மக்களின் வாக்கை பெற்று தேர்தல் லாபத்துக்காக இன்னொரு தேசிய மக்களின் உரிமையின் இலக்க நீங்கள் தயாராக இருக்கிறீங்க. அப்புறம் எதுக்கு உனக்கு என் ஓட்டு? என் வாழ்க்கை வேணாம், என் வாக்கு வேணும், என் உரிமை வேணாம், என் உயிர் வேணாம், என் ஓட்டு வேணும். இது எப்படி நாங்கள் ஏற்கிறது? எந்த இடத்துல நிற்பீங்க? 200க்கும் மேற்பட்ட விவசாயி 6 மாதத்துக்குள்ள செத்துருக்கான் தமிழ்நாட்டில்.
நாங்கள் அந்த நாட்டின் குடிமக்களா இல்லையா? ஒரு சின்ன வருத்தம், மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனக்கூட்டம் உழவர்குடி டெல்லியில் போய் என்ன கேட்டான்? குடியரசுத் தலைவர் பதவியாக கேட்டேன். அரபிக்கடலுக்குள்ள சிவாஜிக்கு 3500 கோடியில் சிலை திறக்கிறது காசு ஒதுக்க முடியுது, இந்த விவசாயிக்கு ஒரு நிவாரணத்தை கொடுக்க முடியாதா? சந்திச்சு ஒரு ஆறுதல் வார்த்தை, போங்க நாங்கள் பரிசீலிக்கிறோம் போங்க, அதை பற்றி இந்த நாட்டு குடிமக்களை மதிக்காத, நாட்டு குடிமக்களே மதிக்காத தலைவர்களை ஆட்சியாளர்களை எப்படி நீங்கள் பார்ப்பீங்க? சொந்த நாட்டு மக்களை ஏற்று பார்க்கல. இப்போ நீ எதுக்கு எனக்கு முதல்ல சொன்னது என்ன? கருப்பு மணியை ஒழிப்பேன், கருப்பு பணத்தை ஒழிப்பேன், ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பேன். கேட்கும்போது எவ்வளோ விருதா இருக்குது? எப்படா ஒரு புரட்சிகர திட்டத்தை அறிவிச்சிட்டார் மோடின்னாங்க. ஊழல் லஞ்சத்தை நான் கேட்டேன், எப்படி ஒழிப்பேன்? ஒரு நோட்டம் செல்லாதுன்ட்டு நாட்டை எப்படி மாற்ற முடியும்? தாளை மாற்றி பயன் என்ன? தத்துவத்தை மாற்றணும். தனியார் மய, தாராளமய, உலகமய பொருளாதார கொள்கையில் ஊழல் லஞ்சம் எப்படி ஒழியும்? இது ஒரு அடிப்படை தெரிய வேணாமா? கடைசியாக என்ன சொல்லிட்டீங்க நீங்கள்? எல்லாம் வங்கிக்கு வந்துட்டீங்க. நாங்கள் கீழே கட்டிக்கிற லுங்கி மேலே போட்டுக்கிற அங்கேயும் இல்லாதவனை வங்கிக்கு வாடான்னா இது எப்படி இருக்கு? எப்படி இருக்கு பாரு. ஒரு கால கொடுமை. அவரே சொல்கிறார், நாட்டின் பிரதமர் ஐயாவே சொல்கிறாரு, 70 ஆண்டு கால விடுதலையின் பெற்ற இந்தியாவில் மின்சாரம் போய் சேராத பலாயிரக்கணக்கான கிராமங்கள் இருக்குன்னு. மின்சாரம் போய் சேராத கிராமத்துக்கு மின்னணு பரிமாற்றம் எப்படி சாத்தியப்படும்? அது ஒன்றும் இல்லை. அவர் ஈழத்தமிழ் மக்களுக்காக அவர் போகல, அவர் மலையக மக்களுக்காக போனது. மலையக மக்களுக்கு 10,000 வீடு கட்டி கொடுப்போங்கிறாங்க. அப்படின்னா நாங்கள் எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னு பாருங்கள். அவரே சொல்கிறார், 200 ஆண்டுகள் ஆக போகுது நீங்கள் இங்கே வந்துன்னு. எங்கள் உழைப்பில் எங்கள் ரத்தத்தில் தான் அந்த நாடை நாங்கள் வளமைப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். அதில் வந்து 15 லட்சம் பேர் இங்கே எங்கே கொண்டாந்து இறக்கி விட்டாங்கன்னு தெரியாமல் இறக்கி விட்டு போயிட்டாங்க லால் பகதூர் சாஸ்திரி காலத்தில். இப்போ இன்னும் இங்கேயும் வீடற்ற மக்களாக தான் இருக்கிறாங்க. அப்புறம் அங்கே கட்டி கொடுக்கறதுக்கு பதிலாக இங்கே வந்து நீலகிரியில இன்னும் எங்கள் மக்கள் வந்து வாழ்விடங்கள் இல்லாமல் தான் கிடக்குறாங்க கூலிகளாக. அப்போ அது வந்து 10,000 வீடு கட்டி தர்றோம் அப்படின்னா அப்போ இன்னும் நாடற்றவர்களாக மட்டும் இல்லை, வீடற்றவர்களாகவும் என் மக்கள் நிற்கிறாங்கங்கிறத நீங்கள் பார்க்கணும். அப்போ அதில் ஈழத்தமிழ் மக்களுக்காக அவர் எதையும் அதில் பேசலை, அதுக்காக அவர் போகவும் இல்லை. அதனால் போனாலும் எந்த பயனும் இல்லை, இந்த வரப்போகிறதும் இல்லை. ஆள் மாற்றா வந்து இங்கே பயன் இல்லை. அவர் இல்லாதனால இவர் அப்படின்னு இல்லை. இங்கே வந்து தத்துவ மாற்று, கருத்தியல் மாற்று தேவைப்படுது. இந்த ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றத்தில் பயன் இல்லைங்க. அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் இங்கே தேவைப்படுது. அது ஒரு ஆட்சியாக நடந்தால் தானே அதை இது பண்ண முடியும். யார்கிட்ட எதை முறையிட்டு பேசுறனே தெரியாத ஒரு குழப்பச்சூழல் இருக்குது. ஏதோ போய் கொண்டு இருக்குது. அவங்க ஒவ்வொரு நாளும் நாட்களை கடத்தி கொண்டு இருக்கிறாங்க. இது மரணப்படுக்கையில் இருக்கிற ஒரு உயிர் வந்து இப்போ போகுமா அப்புறம் போகுமான்னு தெரியாமல் ஏதோ ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் கடந்தால் சரின்னு நினைப்போம்ல, அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. அதை போய் பேசி என்ன இருக்குது?
அது இருக்கலாம், தப்பு இல்லை. இப்போ அன்னைக்கு கூட அந்த அனைத்து கட்சியில் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்கல்ல, ஒரு கடையடைப்புலாம் நடத்தினாங்கல்ல, அன்னைக்கே காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஐயா திருநாவுக்கரசர் சொல்கிறாரு பாருங்க, இது என்ன, அது கூட்டணிக்கான நிச்சயதார்த்தம் நடந்துருச்சுன்னு. அப்போ அது மாதிரி தான் அது அது அப்படி தானே வந்து சேரும். வேறு எங்கே போவாங்க இவங்கெல்லாம்? காங்கிரஸ் எங்கே போவாங்க? இடதுசாரிகள் தான் எங்கே போவாங்க? இல்லை மற்ற கட்சியெல்லாம் எங்கே போகும்? இப்போ அவங்க செயல்பாடுகள் அப்படிங்கிறது தங்களை புனிதர்களாக காட்டுறதுக்கான முயற்சியை செய்கிறாங்க அவங்க. எது ஒன்றையுமே பேசுகிறதுக்கு தகுதியோ வாய்ப்பையோ திமுக வச்சுக்கல. அதனால் சட்டமன்றத்து இதில் பாருங்கள், அவங்களால எந்த இடத்துலையுமே ஒரு முழு நாள் இப்போ அமர்வில் உட்கார முடியல, ஒரு நாள் கூட. காரணம், எதை பற்றி பேசினாலும் அவங்க உங்கள் ஆட்சியில் இதை செய்யலைன்னொன்னே வெளியிலேருந்து வந்துடுறாங்க. இப்போ ஊழல் லஞ்ச ஒழிப்போ இல்லை மதுக்கடைகள் ஒழிப்போ, மதுக்கடை ஒழிப்புனா திறந்தது யாருன்னா பதில் இல்லை. சரி, மதுக்கடையை வந்தவொடனே மூடுங்க, இப்போ காய்ச்சல சாராய ஆலையை மூடுங்கன்னா அதுக்கு பதில் இல்லை. ஆற்று மணல் கொள்ளையை பற்றி பேசுகிறாங்க, மணல் மாஃபியான்னு. உங்கள் ஆட்சியில் மணல் அள்ளிங்களா இல்லையானா பதில் இல்லை. இப்போ மீத்தேன் ஹைட்ரோ கார்பனுக்கு நான் போராடுறேன், என் கூட நீங்களும் வந்து போராடினா என்ன அர்த்தம்? கையெழுத்து போட்டது யார்? நான் அப்பா செத்துட்டான்னு அழுதுகிட்டு இருக்கேன், கொலை பண்ணவனும் கூட உட்காந்து அழுதா என்ன அர்த்தம்? ஜல்லிக்கட்டுக்கு தடை போடும்போது நீங்கள் கூட இருந்தது யார்? இப்போ இந்தியை கட்டாயமாக கொண்டு வந்துட்டான். இந்த இப்போ இந்தி இந்த அந்த தலைமை நிர்வாக குழுவில் இருந்தது யார்? காங்கிரஸ். யாருடைய? உங்கள் ஆட்சி கூட்டணி ஆட்சி. அதில் இருந்து எல்லாத்தையும் போட்டது ஐயா சிதம்பரம் அவர்கள். அவன் போட்டதை கொண்டு வந்ததை இவங்க செயல்படுத்துகிறாங்க. இப்போ இது யார் பொறுப்பு? இந்தியை திணிக்குதுன்னா உங்கள் ஆட்சி காலத்திலேயே இந்தி இங்கே இதே அளவுக்கு இந்தி இருந்தானே இருந்துச்சு. அப்போ நீங்கள் எதுக்கல? அப்போ எதிர்கட்சியாக இருந்தால் பதவியில் இல்லைன்னா இதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனையாக தெரியுது. இதில் வந்து என்ன செயல்பாடை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது? தனினா தம்பி, நான் இந்தியாவே ஏன் நாடுங்கிற, நீ என்ன தனி நாடுன்னு இருக்க? நீ நான் என்ன ஒரு தேங்காயை உடச்சி சில்லு எடுத்து கடிக்கிற சின்ன பையன் வச்சுக்கா, மொத்த தேங்காய் என்னதுன்னு இருக்க, நீ என்ன பேசிட்டு இருக்கிற? தண்ணி கேட்டே தர மாட்டேன், நீ தனி நாடு கேட்டு கொடுக்க போறான் அவன். 60 வருஷமாக போராடு நாட்டையே அழிச்சு ஒழிச்சு அயோக்கிய பயலுக்கு எனக்கு நாடு கொடுக்க போறானுங்களா? அது அப்புறம் இந்தியாங்கிற நாடே முதல்ல வச்சிருப்பானான்னு பாரு. நீ ஏன் நாடை தனியாக விடுறதுக்கு ஏறக்குறைய 70 விழுக்காடு வித்துட்டாங்க. இது இந்தியாங்கிற நாடா அதானி அம்பானி வீடா? அது பேசுவோமா? இது யாரோட நாடு? எங்கே இருக்கு நாடு? எல்லாம் கொரியன் முதலாளி, ஜப்பான் முதலாளி, ரஷ்ய முதலாளி, சீன முதலாளிகிட்ட கூறு போட்டு விற்றுக்கிட்டு இருக்கேன். தனியார் மய, தாராளமய, உலகமய பொருளாதார கொள்கையில் 100வது ஆண்டில் இந்தியாங்கிற நாடு இருக்கு, அதை விற்று தின்றுவான். என்ன தரகு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க இவங்க. தலைவர்களாக இருந்து மக்களுக்கு சேவைங்க செய்கிறாங்க, தரகர்களாக இருந்து முதலாளிகளின் லாப தேவைக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த மாதிரி மோர் பொலிட்டிக்கல் videos க்கு Vikatan TV subscribe பண்ணுங்க.